ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asaiயில வந்து நம்ம முத்து நேரா வீட்டுக்கு வராரு. வரும்போது நாலு பேரும் சேர்ந்து வரதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு என்ன ஒன்னா வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்க வந்து ஒன்னா ஒன்றும் வரல, தனித்தனியாத்தே வந்தான், வீட்டுக்குள்ள வரும்போது தான் ஒன்று சேர்ந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிரச்சனை எல்லாமே முடிஞ்சுப்பா, நான் பேசி முடிச்சிட்டேன். ரெண்டு வீட்டார்களையும் கூப்பிட்டு உங்க பிள்ளைகளை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமான்னு கேட்டேன். அவங்களும் ஆரம்பத்துல வந்து சில பிரச்சனை பண்ணாலும் போக போக வந்து அவங்க சம்மதம் தெரிவிச்சு இன்னும் எங்க அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. இன்னும் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ வந்து அண்ணாமலை விஜய் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயாவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாத்தியா விஜயா, நம்ம வந்து வேண்டினது வந்து நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை, மன்சூர் சாப்பிட்டு வந்துட்டு அந்த அவர் பிரச்சனையை நம்மளுக்கு முடிஞ்சு பாரு, இனிமேல நீ பேசாம டான்ஸ் கின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லிட்டு அலையாத அப்படின்ற மாதிரி விஜயாவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க. அது எப்படி நான் வீட்டுல சும்மா இருக்க மாட்டேன், எப்படி சும்மா இருக்க முடியும், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் வீட்டுக்குள்ள வந்து முடங்கி இருக்கணுமா, நான் ஏதாச்சும் ஒரு வேலையை தான் பார்க்கணும், அந்த டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நான் க்ளோஸ் பண்ற மாதிரி ஐடியா எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி விஜயா சொல்றாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, திரும்ப திரும்ப எதுக்கு போய் சிக்கிக்கிற அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்றாரு. சும்மா இருங்க, பூ கட்டுறவ பூ கட்டுற வேலையை பாக்குறா, இவ வந்து அங்க பர்னிச்சர் கடைக்கு போயிடுறா, நான் என்ன பண்ண முடியும், வேணும்னா ஒரு ஐடியா பண்ணலாம், நான் போய் மனோஜ் ஷாப்பிங்ல வேணா போய் நான் உட்காந்துக்கிறேன் கேசிஆர் அப்படின்னு சொன்னோடனே, அஜோஜோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றாப்ல. ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷோரூமுக்கு வந்துட்டா நம்ம பணத்தை பூரா எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சதுனால அவர் வேண்டாம் நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி பேசுறாரு. ஆனா வந்து மீனா பூ கட்டுறதை வந்து விஜயா வந்து மட்டம் தட்டியே பேசுறாங்க. அதை பார்த்துட்டு முத்து சண்டை சண்டை போடுறாரு. ஏமா தேவையில்லாம வந்து நீ ஒரு வேலையை வந்து குறைச்சி மதிப்பிடுற, மீனாவுக்கு வந்து என்ன குறை, அவ வந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லா வந்து பூ கட்டுறா, நல்லா வந்து எல்லாத்துக்கும் நல்லா வருமானம் பாக்குறா, சாமி முதல் கொண்டு எல்லாத்துக்குமே அவ தான் பூ கட்டி கொடுக்குறா, இதுல உனக்கு என்னம்மா குறைச்சல் இருக்கு அந்த வேலையில அப்படின்னு சொல்றாப்ப. அதெல்லாம் தெரியாதடா, நான் வந்து பூ கட்டுற வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், நான் டான்ஸ் கிளாஸுக்கு தான் போவேன், நான் அங்க பழையபடி பிள்ளைகளுக்கு சொல்லித்தரதான் போவேன், என்னோட கலையை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும் அப்படின்ற மாதிரி விஜயா திரும்ப திரும்ப பேசுறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஃப்ரெண்டு வீட்டுல வந்து எல்லாருமே போயிடுறாங்க. அதாவது ரெண்டு வீட்டாரும் பேசி முடிச்சவங்க எல்லாருமே போய் அங்க உட்காந்துக்கிட்டு, இந்த இடத்துலதான் என் பிள்ளைகளுக்கு பிரச்சனையாச்சு, நாங்க இப்ப வரைக்கும் என் பிள்ளைகளை நல்லா ஒழுக்கமா நாங்க வச்சிருந்தோம், ஆனா டான்ஸு கத்துக்கிறதுக்கு வந்த இடத்துல அவங்க தப்பா ஆயிட்டு விட்டதுனால தப்பு பண்ணிட்டாங்க, இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு எங்களுக்கு போகும் போகணும் ஆகி போச்சு, மன உளைச்சலும் எங்களுக்கு அதிகம், பணமும் எங்களுக்கு விரயமாயிருச்சு, அதனால இந்த நிறுவனத்துல அதாவது இந்த டான்ஸ் பள்ளி மேல வந்து நாங்க ஒரு பத்து லட்ச ரூபா நஷ்ட ஈடு கேட்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே விஜயாவோட ஃப்ரெண்ட் வந்து பயந்துடுறாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, இது வந்து என் ஃப்ரெண்டு டான்ஸ் கத்துக்கிறதுக்காக நான் கொடுத்த இடம், மற்றபடி வந்து எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்க வேணா விஜயாட போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீ தான் எங்களுக்கு சொல்லி தரணும், சொல்லி வாங்கி தரணும், ஏன்னா இந்த கிளாஸ் வந்து இங்க தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இது என்ன கொடுமையா இருக்குன்னு சொல்லி அவன் அந்த அவனோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து கேட்கறாங்க, என்னப்பா என்னாச்சு, ஏன் இப்படி இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு. எனக்கு எதுவுமே தெரியாது ஆண்டி, ரெண்டு வீட்லயும் வந்து பேசி இது ஒரு முடிவா எடுத்துக்கிட்டாங்க, அதாவது வந்து பிரச்சனை வந்து இங்கே வந்ததுனால அவங்களுக்கு நிறைய பணம் விரயமாயிருச்சான், அதனால நஷ்ட ஈடை வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கினா தான் அடுத்தலாம் நீங்க ஒழுங்கா ஸ்கூல் நடத்துவீங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க. நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன் ஆண்டியானா அவங்க கேட்கற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து அப்படியே அந்த இடத்த விட்டு வெளியேறாப்புல. வேற வழியே இல்லாம நேரா வந்து அண்ணாமலை வீட்டுல வந்து புலம்புறாங்க விஜயோட ஃப்ரெண்டு, இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து போச்சு, இதுக்கு என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லும்போது அப்ப எல்லாருமே முழிக்கிறாங்க. முத்து வந்து அப்ப எடுத்து சொல்றாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணமே மனோஜ் தான் அப்படின்ட்டு. என்னடா மனோஜ் என்னடா சொன்னான் அப்படின்றோடனே, மனோஜ் தான் ஆரம்பத்திலேயே போய் இந்த மாதிரி வந்து இந்த கருவை கலைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டா நான் ரெண்டு லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொன்னான்ல, இது அவங்களுக்கு வந்து ஒரு எடுத்து கொடுத்த பாயிண்ட் ஆகி போச்சு. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சாக்கை வச்சு ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கி ரெண்டு வீட்லயும் வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு ஆசைப்படுறாங்க போல இருக்கு, எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்ல ஆரம்பிச்சிடறாரு. அப்ப வந்து விஜயா, என்னடா மனோஜ் இப்படி பண்ணி வச்சிருக்கிற, பிரச்சனையை போய் நீ முடிச்சு வச்சிருப்ப நான் நினைச்சா நீ தேவையில்லாம போய் முத்து விட இவ்வளவு பண்ணிருக்கியா, நீ தேவையில்லாம தப்பு பண்ணிட்டு வந்திருக்கியா, என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அம்மா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஷோரூம்ல பேசாமத்தே இருந்தேன், பண்ணுனது எல்லாமே ரோஹிணி தான் அப்படின்ட்டு வந்து ரோஹிணி சொல்லிடுறாங்க. ரோஹிணியை கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன ரோஹிணி இப்படி மடத்தனமா நீ பேசியிருக்க அப்படிங்கும்போது ரோஹிணி சொல்றாங்க, ஆண்டி எல்லாம் உங்களுக்காக தான் அப்படின்ட்டாங்க. எனக்காக எனக்காக தான் நீ சொல்ற, ஆனா ஒவ்வொரு தடையும் பிரச்சனை எனக்கு தானே அதிகமாகிட்டு இருக்கு, இந்த பார்த்தால இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாரு, பத்து லட்ச ரூபா கேட்கறாங்க, நான் எங்க போறது அப்படின்ற மாதிரி விஜயா வந்து ரோஹிணியை பிடிச்சி சத்தம் போடுறாங்க. பிரச்சனையை வந்து உனக்கு முடிக்க எப்பவுமே தெரியாது, ஒவ்வொரு சிக்கலையும் வந்து எனக்கு தான் நீ ஏற்படுத்தி கொடுத்துட்டு கடைசியில வந்து உங்களுக்கு நல்லது பண்ணி நல்லது பண்ணிட்டே சொல்லிட்டு வரிய அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபமா பேசுறாங்க விஜயா. இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மனோஜ் வந்து ரோஹிணிக்கு வந்து பீஸா வந்து ஆர்டர் பண்றாரு. அந்த ஆர்டரை வாங்கிட்டு வந்து இந்த அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க நீங்க திடீர்னு என் மேல அக்கறை அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை ரோஹிணி, நான் வந்து வெளியில போய் நான் ஒரு இடத்துல சாப்பிட்டு இருக்கும்போது உனக்கு டக்குன்னு உன் ஞாபகம் வந்துச்சு, சரி வீட்டுக்கு போகும்போது நம்ம உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு போயிருமேன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றாரு. ரோஹிணி என்ன பண்றாங்கன்னா, அதை சாப்பிடலாம் அப்படிங்கும்போது அந்த வீட்டுல வந்து கிரீஸ் இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. மானம் வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் எப்படி சாப்பிடுறது அப்படின்னு அவங்க ஐடியா பண்ணி என்ன செய்யறாங்கன்னா, திரும்ப வந்து மகனுக்கு வந்து கூப்பிட்டு இங்க வாடா கிரீஸ், உனக்கு இந்த பீஸா பிடிச்சிருக்கான்னு சொல்லி பீஸாவை வந்து பிடிச்சி கொடுக்குறாங்க நம்ம கிரீஸுக்கு. அவனை வந்து ரோஹிணி ரூம்ல போய் உட்காந்து ஃப்ரீயா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த டைம்ல வந்து கிரீஸுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தரக்காண்டி நம்ம மீனா வந்து வீடு பூரா தர்றாங்க. கடைசியில பார்த்தா ரோஹிணி ரூம்ல தான் இருக்காப்ல. அவன் வந்து என்னடா இங்க இருக்கிற அப்படின்ற உடனே, ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி ஆண்டி கூப்பிட்டாங்க, நான் அங்க போய் பீஸா சாப்பிட்டுருக்கீங்க. சரி வாடா இருந்தா ஸ்நாக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப வந்து மீனா வந்து டவுட்டாக யோசிக்கிறாங்க, என்ன அங்க தெரியல, அடிக்கடி அந்த வீட்டுக்குள்ள போய் அவன் அந்த ரூம்ல போய் ஒட்டிக்கிறான். அது ரோஹிணி இருந்தா அப்படியே ஒன்றும் சொல்லாம அப்படியே கூப்பிட்டு சைலண்டா ஓடி போறானே, ஏதோ ஒரு பரவாயில்ல சொன்ன மாதிரி அப்படி யோசிக்கிறாங்க. அன்னைக்கு என்னன்னா இதே தப்ப அவனும் பண்ணான். அவன் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது சொல்லி ரோஹிணி ரூம்ல பண்ணான். அப்படி என்ன ரோஹிணி வந்தான்ட்டு வந்து நல்ல மனுஷன் கரெக்டான எனக்கு தெரியலையே, அப்ப இதுல ஏதோ ஒரு வில்லங்க இருக்கு அப்படின்ற மாதிரி அதை போய் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, முத்துட்டோன்னு லைட்டா சொல்றாங்க, பாருங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு. ஏற்கனவே வந்து நம்ம ஆண்டியை வந்து கவர் பண்றதுக்காண்டியே ரோஹிணி நடந்துக்குவாங்க. ஆனா கிரீஸ் இருக்கிறது கண்டிப்பா நம்ம ஆண்டிக்கு பிடிக்கல. அப்படி இருக்கும்போது கிரீஸ் வந்து ஏன் அந்த மாதிரி ரோஹிணி வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேர்லாம் கூப்பிட்டு சண்டை வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கீங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது முத்து என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே அதை மாதிரி யோசிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குன்னா எனக்கு நல்லாவே தெரியும், எப்பவுமே வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து நம்ம ரோஹிணி வந்து கண்டிப்பா நடந்துக்குவாங்க, அவங்க போட்ட கிரீஸ் தாங்கவே மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கிரீஸுக்கு வந்து அம்மா நம்ம ரோகிணி விடாம இருந்தாலும் அன்பையும் பாசத்தையும் கொடுக்குறாங்க. அவங்க பிள்ளை இவன் ஒட்டிக்கிறான், சின்ன பையன் அன்பு யாருக்குன்னா ஒட்டிக்கிறான் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட இதே அன்பை நம்ம கொடுக்குறோமே. இப்ப நீ யாருக்கட்டும் நான் இருக்கட்டும் உண்மை யார் மேலே நம்ம வந்து ஆரம்பிக்கிறான். ஆனா வந்து நம்மகிட்ட வந்து நம்மளே வந்து அன்போடா நடந்துக்கிறான். நம்மளே வந்து அன்பு வந்து எந்த எக்ஸ்பென்ஸாகவும் பார்க்க மாட்டான். ஆனா ரோகிணி பொறுத்த வரைக்கும் அவன் ரொம்ப ஓடி ஓடிக்கிறான், பாசமா இருக்கிறான். என்னன்னு அன்பு இந்த எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம முத்து. அப்போ ரோகிணி நம்ம என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன பண்றது, ஒரு விஷயத்தையும் நம்ம கொண்டு போவோம் சரியா இருக்கு அப்படின்றாங்க. கண்டிப்பா ஆரம்பத்துல வந்து உதவி சொன்னாங்க, சொன்னாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க சொன்னதுல என்ன பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆனா வந்து இப்போ இந்த விஷயத்துல கூட அவங்க ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு எதாவது பண்றாங்களோ இல்லை அவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னால உறுதியா சொல்ல முடியும் அப்படிங்கிறாப்புல முத்து. இது எல்லாத்தையுமே ரோஹிணி கண்டுக்க ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வீக்ஸ் கண்டிப்பா வந்து அவங்க வீட்டுல வச்சுருவாங்க. அதுல நம்ம சொல்றாங்க தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து ஒரு கேள்வி அப்படின்னு என்னடா செய்யறது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, சீக்கிரம் நீ வீட்டுக்கு போறதுதான் நல்லது, இல்லைன்னா எனக்கு வந்து இங்கே வாழ்க்கை போகணும், என்னால முடியாது, சண்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் ரெண்டு நாள் கிளம்புவேன், அப்புறம் நான் கண்டிப்பா போயிடுவேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல வந்துடுறாங்க. இந்த ரெண்டு நாள் வரைக்கும் என் வாழ்க்கை எங்க இருக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து லட்சத்தை கேட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா விஜய் கிட்ட வந்துடுறாங்க. என்ன சொல்றாங்க, பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கல இல்லை அப்படின்னு கேட்கும்போது விஜய் வந்து சாப்பிட போறாங்க. இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றது திரும்ப போறாங்க. அப்படின்னு திரும்ப ஒரு முறை வந்து சாப்பிடல, நான் என்ன உங்களுக்கு உதவி பண்ணாலும் இப்ப மட்டும் வந்து என்னை பத்தி பேசி நீங்க சொல்ல மாட்டீங்க. இருந்தாலும் இது உங்களுக்கு பேசக்கூடாது.